ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொஷின் பாருங்கள். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எஸ்ஐ எக்ஸாமில் ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின். ஆனால் இதை பேஸ் பண்ணி கேட்டிருந்தாங்க. அது என்னன்னு நான் கடைசியாக சொல்கிறேன் பாருங்கள். பின்வருவனவற்றுள் எந்த உயர்நீதிமன்றம் அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகளின் மீது பிராந்திய அதிகார வரம்பை பெற்றுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா கல்கத்தா உயர்நீதிமன்றம். இந்தியாவில் மொத்தம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி உயர்நீதிமன்றங்கள் இருக்குது. அதில் ஒரு மூணு உயர்நீதிமன்றங்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்களுக்கு ரெண்டு மூணு சேர்ந்து ஒரு உயர்நீதிமன்றம் இருக்கும். அது என்னன்னு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ரொம்ப முக்கியமான ஒரு கொஷின் இது. கவுஹாத்தி உயர்நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு மாநிலங்களான அஸ்ஸாமு, அருணாச்சல பிரதேசம், மிசோரம், நாகாலாந்து இந்த நாலுத்துக்கும் சேர்த்து கவுகாத்தி உயர்நீதிமன்றம். அதுக்கப்புறம் பாருங்கள், அந்தமான் நிக்கோபார் தீவுகளுக்கு கல்கத்தா உயர்நீதிமன்றம். இன்னொன்று பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொஷின் தான் நான் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் சொல்லியிருந்தேன். பின்வரும் எந்த மாநிலம் யூனியன் பிரதேசம் ஒரு பொதுவான உயர்நீதிமன்றத்தை கொண்டுள்ளது? சரிங்களா? பஞ்சாப், ஹரியானா, சண்டிகர் இது மூணுத்துக்கும் சேர்த்து ஒரே ஒரு உயர்நீதிமன்றம் தான். எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சண்டிகரில். Thank you friends.